தருமபுரி செய்தி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விவகாரம் பார்ட் 2 விழுப்புரம். விழுப்புரத்துல இன்னைக்கு வந்து 6 பேரு கவலைக்கிடமா இருக்கிறாங்க, ஹாஸ்பிட்டல்ல அனுமதிச்சிருக்கிறாங்க.
கள்ளச்சாராயம்.
நல்லபடியா அவங்க வந்து உயிர் திரும்பி அவங்க குணமடைஞ்சு வீடு திரும்பணும் அப்படின்னு நாங்க வேண்டிக்கிறோம். அதே சமயம் கள்ளக்குறிச்சியில ஒரே கிராமத்துல முக்காவாசி பேர் இறந்திருக்கிறாங்க. அந்த விவகாரத்துல இன்னைக்கு வரைக்கும் முதல்வர் அவர் வந்து நேர்ல போயிட்டு சந்திக்கல.
நேரு
இது எவ்வளவு பெரிய வன்மம் பாருங்க.
ஆறுதல் கூட
ஒரு ஆறுதல், நீங்க ஆறுதலா சொல்லுவீங்க, ஒரு தமிழ் குடி எங்களோட அதாவது எங்களோட தமிழ் குடி அங்க இறந்திருக்கிறாங்க, அதுக்காக பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும்தான் குரல் கொடுக்குது.
ஒரு தமிழ் குடி மேல
அவங்களை எதிர்த்து நீங்க அவங்க கிட்ட மான நஷ்ட வழக்கு போட்டு 1 கோடி ரூபாய் 1 கோடி ரூபாய் வேணும்னு கேக்குறீங்க. இதையும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாரு நம்ம திருமா அண்ணன். பாமக வந்து சிபிஐ வழக்குக்கு மாத்தணும், சிபிஐ விசாரிக்கணும், ஒரு உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தலித் சமுதாயம் எங்களோட தமிழ் சமுதாயத்துக்காக குரல் கொடுக்குறாங்க. ஆனா நம்ம திருமா அண்ணன் வந்து அதுக்கெல்லாம் சிபிஐ வழக்கு தேவையில்லை, சிபிசிஐடி வழக்கே போதும், அவங்களே நல்லா விசாரிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு விளக்கம் கொடுத்துட்டு போறாரு தமிழக அரசுக்கு இவரு பி டீமா.
ஆனா
ஆனா
பகுஜன்
ஆம்ஸ்ட்ராங் பகுஜன் சமாஜ்வாதி கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களோட உயிரிழப்பு உண்மையிலேயே எங்களுக்கு பெரும் துயரத்தை கொடுக்குது. அதாவது பாட்டாளி மக்கள் கட்சியை முழுமையா புரிஞ்சுகிட்ட ஒரு தலைவர், அவரோட இழப்பு எங்களுக்கு மிகப்பெரிய வருத்தமா இருக்கு. அவருக்கு சிபிஐ வழக்கு மாத்தணும், சிபிஐ விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திருமா அண்ணா சொல்லியிருக்கிறது உண்மையா வரவேற்கிறோம். தமிழ் குடியா நாங்க வரவேற்கிறோம். எங்களோட தமிழ் குடிகளே பாதுகாக்கிறதுக்கு அப்படி ஒரு தலைவரை வந்து இழந்துட்டோம். அவரோட உண்மை, அவரு கொலை சம்பவத்துல யார் உண்மை குற்றவாளின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நாங்க விரும்புறோம். அதுல சிபிஐ வழக்கு வேணும், வரவேற்கிறோம். சிபிஐ வழக்கு வந்து கேட்டது திருமா அண்ணா அவர்களுக்கு நாங்க உண்மையிலேயே வரவேற்கிறோம். அதே மாதிரி ஏன் அங்க கள்ளக்குறிச்சி கருணாபுரத்துல இருந்த என்னோட தமிழ் சமுதாயம் கிட்டத்தட்ட 60 பேருக்கு மேல இறந்திருக்கிறாங்களே, அவங்களுக்கு சிபிஐ வழக்கு வேணும்னு சொல்லிட்டு ஏன் கேட்கல? தோழமை சுடுதல் ஆயிடுமா? தயவு செஞ்சு மனுஷனை மனுஷனா பாருங்க. அங்க செத்தவங்க வந்து வேற, இங்க செத்த தலைவர் இவருக்கு நாங்க மறுக்கல, இவருக்கு சிபிஐ வழக்கு வேணும். இதே மாதிரி அதுக்கும் பாருங்க, 60க்கு மேலங்க எவ்வளவு வேதனையா இருக்கு.
அதாவது ஆம்ஸ்ட்ராங் ஆவது மனிதர்களால் கொல்லப்பட்ட ஒரு கொலை.
ஆமா,
இது வந்து யாரும் மனிதர்களால் கொல்லப்படல, அவங்க கொடுத்த உணவு முறை,
அதாவது விஷசாராயம் அந்த இடத்துல சரியான முறையில காவல்துறையை சரியா அங்க பயன்படுத்தாம பல வருடங்களா அங்க காய்ச்சிட்டு இருக்கிறதா தகவல் வருது. அது உண்மைத்தன்மை யார் என்ன அப்படின்னு சொல்லிட்டு விசாரிச்சு உடனடியாக அதுக்கு நடவடிக்கை எடுக்கல. அது அப்படியே டிரைவேட் பண்ணி 60க்கும் மேற்பட்ட உயிர்களை சேதத்தை, அதுவும் இல்லாம கிட்டத்தட்ட நிறைய பேர் கண் பார்வை இழந்திருக்கிறாங்க. அதெல்லாம் மடைமாற்றம் பண்ணி இதெல்லாம் திசை திருப்பி விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கு போய் அதுக்கப்புறம் திடீர்னு இப்படி ஒரு, அதாவது நாங்கெல்லாம் பெரிதும் மதிக்கக்கூடிய ஒரு தலைவரே யார் கொன்னாங்கன்னே தெரியல, 6 பேர் துரத்தி கொல்றாங்க. என்ன மாதிரி கலாச்சாரம் இது?
அப்ப
பகல்ல பட்ட பகல்ல சாயந்தரம் 6 மணி 5 6 மணி சுமார்ல ஓட விரட்டி கொல்றாங்கன்னா என்ன மாதிரி கலாச்சாரம் இது? அடுத்து உடனே அதே நாள்ல கடலூர்ல ஒரு பாமக பிரமுகரை ஒருத்தர் வந்து வெட்டி கொள்றாங்க. இதுதான் சட்ட ஒழுங்கு, இரும்புக்காரம் கொண்டு நாங்கள் ஒடுக்குவோம் அடக்குவோம் அப்படின்னு சொன்னதா? ஒருவேளை இரும்புக்காரம் வந்து துருப்பிடிச்சிடுச்சோ, அந்த துருப்பிடிச்சதுனால அதை எடுத்து பயன்படுத்த முடியாம போயிட்டு இருக்குமோ?
தமிழ்நாட்டுல என்ன நடக்குதுன்னா முதல்வருக்கு தெரியுமா தெரியாதா?
இல்ல தெரியுதா இல்ல தெரியலையா? இல்ல ஒருவேளை உங்க சுத்தி இருக்கிறவங்க, மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் எங்க தலைவர் சொல்ற மாதிரி உங்களை சுத்தி இருக்கிறவங்க வந்து தவறான தகவலை உங்ககிட்ட கொடுக்குறாங்களோ? புரிஞ்சுக்கோங்க. தமிழக மக்களுக்கு நீங்க ஏதாவது நன்மை செய்யணும்னா உடனடியா இந்த டாஸ்மாகை மூடுங்க, உடனடியா அந்த கள்ளச்சாராயத்தை தடுங்க, உடனடியா இந்த போதைப் பொருள் கஞ்சா போன்ற இந்த போதைப் பொருளை தடுக்கிறதுக்கு உடனடியா சிவியரா ஆக்ஷன் எடுங்க. உங்களை உண்மையா மனதார வரவேற்போம்.
நீங்க 2026ல ஆட்சியில இருக்கிறதுக்கு இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு துருப்புச்சீட்டா இருக்கும் பாருங்க.
கண்டிப்பா நீங்க இந்த விஷயத்தை செஞ்சா நாங்க ஏன் ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறோம்? பாட்டாளி மக்கள் கட்சி ஆட்சிக்கு வரணும், மக்களுக்கு வந்து சேவை செய்யணும், அனைத்து சமுதாயத்துக்கும் சமூக நீதி இடஒதுக்கீடு கிடைக்கணும், சம உரிமை பெறணும், கல்வியில பொருளாதாரத்துல வேலை வாய்ப்புல முன்னேறணும், எல்லா சமுதாயம் முன்னேறணும், ஈக்குவலா முன்னேறணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது போதையில்லா சமுதாயமா ஒரு தூய்மையா ஆரோக்கியமான சமுதாயமா வாழணும்னு சொல்லிட்டு பாட்டாளி மக்கள் கட்சி அதுக்காக தான் போராடுது, அதுக்காக தான் குரல் கொடுக்குது, அதுக்காக தான் ஆட்சிக்கு வரணும்னு நினைக்குது, அதுக்காக தான் அவங்களும் போராடுறாங்க.
போதையில்லா சமுதாயம்,
அப்படி இருக்கும்போது நீங்க அந்த வேலையை செஞ்சா நாங்க எங்களுக்கு என்ன அங்க வேலை இருக்க போகுது, அதை செஞ்சுட்டு போங்க, நாங்க பாராட்டிட்டு போறோம்.
அதிக.
தயவு செஞ்சு இனிமேலாவது உங்களுக்கு அந்த எண்ணம் வரணும்னு நாங்க நினைக்கிறோம், வரும்னு நினைக்கிறோம். ஒரு வேலை வரலன்னா அடுத்து வரக்கூடிய தேர்தலில் நிச்சயமா உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாடமா இருக்கும். இதோட நான் முடிச்சுக்கிறேன். அடுத்த காணொலியில சந்திப்போம். நன்றி, வணக்கம்.